வேலுக்கு ரொம்ப கனம் கொடுத்து பேசுனீங்க ஐயா.
அருணகிரி வேலை பற்றி பேசுனதில் அவரை மாதிரி சொன்னது, அவரை மாதிரி பேசுனது வேறு யாருமே இல்லை. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே. அயன் என்ற பிரம்மா என் தலையில் எழுதி அனுப்பிய எழுத்து வேற, ஆனால் எப்போ அவன் கால் என் தலைமீது பட்டதோ. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இந்த நூல், இந்த கவிதை, இந்த பாடலை எவரொருவர் அனுதினமும் மறவாது மனனம் செய்து ஜபம் செய்து வருகிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாடலை சொன்னா என்ன பலன் கிடைக்கும்? அது சொல்லணும் இல்லையா?
ம்.
எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார், அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தனமாய்.
தனிச்ச வேலை வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சு பூஜை பண்ணால் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் எத்தனையோ இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, நீங்கள் முருகனுக்கு பூஜை வைங்க, வேல் இல்லாமல் பூஜை வச்சிடாதீங்க, அது குற்றமாயிடும். ஆனால் தனித்த வேலுக்கு நீங்கள் 100 பாடல்கள் தொடுத்த அற்புத அருணகிரி அந்த நூல் பயன் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, 100 பாடல் கொண்ட அலங்காரம் தந்திருக்கேன், நீங்க அந்த 100 பாடலும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பாடல் சொல்லுங்க, அது போதும். நிச்சயமா இறைவன் புலிக்கும் பயப்படாத, கரடிக்கும் பயப்படாத, யானைக்கும் பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. கந்தர் நன்னூலிலே இந்த அலங்காரத்திலே 100இல் ஒரு கவி நீ கற்றறிந்திருந்தாலே. என் மீது பாமாலை தொடுத்த எனது அன்பிற்குரிய அருணகிரி 100 பாடல்கள் முடித்துவிட்டு 100 பயனாய் 7 பாடல் தந்திருக்கிறான். 7வது பாடல் அவர் என்ன சொல்லியிருக்காரு? சூளம் பிடித்து பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும். அங்கதான் அந்த வேலுக்கு அவர் தந்த கணம் வந்து நான் மெய்சிலிர்த்து போனேன்.
ம்.
வேலை பிடி, வேலை பிடித்தவனின் காலை பிடி.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
அறமே வாழ்க.
ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம இன்டர்வியூ பேசி.
அப்படியா?
ஆமாம், கடந்த வாரமே பேசணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
சந்தோஷம். ஆமாம்,
ஆனால் நீங்கள் பிஸியாக இருந்தனால பேச முடியல.
சரி சரி.
கடந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசுகிறப்ப ஐயா வேலுக்கு ரொம்ப கனம் கொடுத்து பேசுனீங்க ஐயா. அது எந்த ஆய்வின் அடிப்படையில் பேசணுங்க ஐயா?
நிறைய சொல்லலாம். ஏன்னா வேலுக்கு வந்து கனம் உண்டு. அது முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தையை முதல்ல சொல்கிறேன். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் எத்தனையோ முறை எத்தனையோ இடங்களில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் முருகனுக்கு பூஜை வைங்க, வேல் இல்லாமல் பூஜை வச்சிடாதீங்க, அது குற்றமாயிடும். ஆனால் தனித்த வேலுக்கு நீங்கள் தாராளமாக பூஜை வைக்கலாம், அங்கே முருகன் தேவையில்லை.
வேலே முருகன். அதனால் நீங்கள் வேல் பூஜை செய்தாலே அது முருகனுக்கு பூஜை செய்த மாதிரி ஆகும்.
ம்.
வேல் இல்லாத முருகனுக்கு பூஜை செய்தால் அந்த பூஜையை முருகனே ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு சொல்லி எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்காரு. அதை தன் வாழ்நாளிலே அவர் பின்பற்றி வந்திருக்கார்.
ம். ம்.
தன் இறுதி வரை ஒவ்வொரு நாளும் அவர் வேல் பூஜை செய்யாத நாளே கிடையாது. அந்த தன்மையில் வேலுக்கு நிச்சயமாக கனம் உண்டு.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா.
அடுத்து பார்க்கும்போது அருணகிரி வேலை பற்றி பேசுனதில் அவரை மாதிரி சொன்னது, அவரை மாதிரி பேசுனது வேறு யாருமே இல்லை.
ம்.
அந்த தன்மையில் அலங்காரம், கந்தர் அலங்காரத்தை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ம்.
அதில் மிக நிறைய அன்பர்கள் வந்து, ஐயா நீங்கள் வந்து அந்த 100 பாடல்களிலே ஒரு 5 பாடலை வந்து அதில் சொன்னீங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் சரியாக எடுக்க முடியல, குறைந்தபட்சம் அந்த பாடலுடைய எண் சொன்னாலாவது நாங்கள் போய் உள்ளே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த தன்மையில் நான் சொன்ன அந்த 5 பாடல்களை முதல்ல சொல்லிடுறேன்.
நிச்சயமாங்கய்யா.
அதன் பிறகு அருணகிரி வந்து என்ன சொல்கிறாரு, அந்த வேலுக்கு அவர் என்ன சொல்லி கனம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது, இத்தனை கனம் பொருந்தியதா வேல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சூழல் உருவாகும்.
ம். நிச்சயமாங்க.
கந்த புராணத்தில் கூட காளத்தியப்பன் திருத்தவத்தால் இந்த பூவுலகில் அவதரித்த கச்சியப்பன் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம்.
அதெல்லாம் கேட்டோம்னா அப்போ வேலுக்கு நிகராக இந்த உலகில் எதுவுமே கிடையாதுங்கிறதான ஒரு சிந்தனைக்கும் ஒரு முடிவுக்கும் அத்தனை அன்பர்களும் வந்தே தீர வேண்டும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
அதான் உண்மை.
நிச்சயமா.
சரிங்களா?
ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு நம்பிக்கை என்ன இருக்குது அப்படின்னா மக்கள் மத்தியில் தனிச்ச வேலை வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சு பூஜை பண்ணால் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
ம் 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 ம். ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம். அதுக்கு தான் முருகர் உங்களை அனுப்பிச்சிருக்காரு, அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு.
அந்த மாதிரி கிடையாது.
ம்.
தனித்த வேலுக்கு பூஜை செய்வதிலே அந்த தனிகாசலமூர்த்தி வந்து ரொம்ப குளிர்ந்து போயிடுவார்.
ம்.
சரிங்களா?
ம்.
எனக்கு கனம் வேணாம், என் வேலுக்கு கனம் கொடுங்க, அது போதும் அப்படிங்கிற தன்மையில் அவர் சந்தோஷமாகி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தப்பாமல் தருவாரே தவிர தனித்த வேலுக்கு பூஜை செய்வது தவறு என்பதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். நிச்சயமாக, நிச்சயமா, நிச்சயமா.
சரிங்களா? அந்த தன்மையில் அந்த அலங்காரத்தில் அருணகிரி சொன்ன அந்த பாடல்களை சொல்கிறேன். முதல் பாடல் 38வது பாடல்.
ம்.
அது ரொம்ப விசேஷமான பாடல்.
ம்.
நான் அடிக்கடி சொல்லும் அந்த பாடல், அனுதினமும் கூறக்கூடிய அந்த பாடல். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாள் என் செய்யும்.
அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் பாடி வரணும். அது 38வது பாடல். அதை தொடர்ந்து 40வது பாடல் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வேலுக்கு கனம் சொல்வார். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேன்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்வட்டழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னு சொல்வார். அயன் என்ற பிரம்மா என் தலையில் எழுதி அனுப்பிய எழுத்து வேற, ஆனால் எப்போ அவன் கால் என் தலை மீது பட்டதோ அந்த அயன் எழுதிய கையெழுத்து அப்படியே அழிஞ்சு போச்சு. புது எழுத்து அவன் எழுதுனான் எனக்கு. என் நாவிலே அவன் திருக்கை வேல் கொண்டு ஓமெனும் பிரணவம் எழுதி எனக்கு புது வாழ்க்கை தந்தான். அந்த வேலுக்கு கனமுண்டு அப்படின்னு ஒரு இடத்துல முத்தாய்ப்பாக சொல்கிறார்.
ம் ம் ம்
சரிங்களா? இது வந்து 40வது பாடல். அடுத்ததாக ஒரு பாடல் 70வது பாடல். இதை பற்றி நான் ரொம்ப விவரமாக ரொம்ப தெளிவாக பேசியிருந்தேன்.
ம் ம்
மீண்டும் இங்கே அதை பற்றி சொல்லணும். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
ம். நிச்சயமா.
நீ எங்கனாலும் போ, தனியாக போ, கவலையே படாத. பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும், அதன் பின்னால் வரக்கூடிய செங்கோடன் மயூரமுமே.
ம்
அப்போ வேலும் மயிலும் நீ எங்கே போனாலும் உனக்கு துணையாக வரும்.
ம்
முருகன் வரணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அவன் திருக்கை வேல் வந்தாலே போதும். அப்படிங்கும்போது வேலுக்கு கணம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து 70வது பாடல்.
ம்
72வது பாடல் என்ன சொல்கிறாருன்னா, அது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்போ மறுபடியும் சொல்கிறேன். அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு ஒருவர் வாழ வேண்டும் என்றால் அனுதினமும் இந்த பாடலை சொல்லணும். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் அறவாதவர்க்கோர் தாழ்வில்லையே அப்படிங்கிற இந்த பாடலை யார் ஒருவர் அனுதினமும் சொல்லி வராங்களோ, முருகப்பெருமானுடைய 8 திருநாமங்களை யார் ஒருவர் ஜபம் செய்து வருகிறார்களோ, அஷ்டலட்சுமியினுடைய தனிப்பெரும் கருணையோடு அவர்கள் பெருநிதிக்கு இறைவனாக வாழ்வார்கள் என சொல்லி நான் ஏற்கனவே பழைய செய்திகளிலே சொல்லியிருந்தேன்.
ம். சொன்னீங்க சார், சொன்னீங்க.
அந்த பாடல் வந்து 72வது பாடல்.
நிச்சயமாங்க.
அடுத்த 5வது பாடல் அது வந்து 90வது பாடல்.
ம் ம்
அதுதான் நீங்கள் சொல்லியிருந்தேன். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியிர் சேலார் வயற்பொழிற் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே அப்படின்னு சொல்லி அருணகிரி வருத்தப்படுறாராமா.
ம்
திருச்செங்கோடு அந்த செங்கோட்டு வேலவனை சென்று கண்டு தொழ அவன் பேரழகை அள்ளி பருக எனக்கு 2 கண்கள் போதாது, ஒரு 4000 கண்ணாவது படைச்சிருக்கணும் அந்த நான்முகன்.
ம்.
இப்படி ரெண்டு கண்ணோடு என்னை படைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரம்மா, வருத்தப்படுறாரு அலங்காரத்தில் ஒரு இடத்துல. இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் முத்தாய்ப்பாக வந்து வேலுக்கு அவர் கனம் கொடுத்துக்கிட்டே வராரு. கடைசியில் வந்து 100 பாடல் பாடி முடிச்சுட்டு, எப்பவுமே எந்த ஒரு புலவர், ஒரு கவிஞர் யாராக இருந்தாலும் ஒரு நூல் சொன்னால் அந்த நூல் பயன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த நூல், இந்த கவிதை, இந்த பாடலை எவரொருவர் அனுதினமும் மறவாது மனனம் செய்து ஜபம் செய்து வருகிறீர்களோ அவர்களுக்கு இதெல்லாம் சித்திக்கும், இதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்திய பெருமானை பற்றி சொல்கிறேன் இந்த இடத்துல. அன்னை லலிதாம்பிகை தாயாருக்கு வந்து அவர் என்ன செய்கிறாரு, நவரத்ன மாலை சொல்கிறார். 9 பாடல், 9 பாடலும் ஒரு பாடலுக்கு ஒரு பாடல் ஈடு அப்படின்னு சொல்ல முடியாது, அத்தனை அற்புதமான பாடல்கள். அப்படி பாடி முடிச்சுட்டு இறுதியில் அந்த பாடலை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அது சொல்லணும் இல்லையா? எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார், அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார், சிவரத்தனமாய் திகழ்வார் அவரே அப்படின்னு முடிப்பார். என் தாய் பராசக்தி லலிதைக்கு நான் தந்த இந்த நவரத்தன மாலையை எவரொருவர் அனுதினமும் இசைவாய் லலிதா நவரத்தன மாலை நவில்வார், அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார், சிவரத்தனமாய் திகழ்வார் அவரே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அந்த மாதிரி 100 பாடல்கள் அந்த பாமாலை தொடுத்த அற்புத அருணகிரி அந்த நூல் பயன் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், 100 பாடல் கொண்ட அலங்காரம் தந்திருக்கேன், நீங்கள் அந்த 100 பாடலும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பாடல் சொல்லுங்கள், அது போதும். நிச்சயமாக இறைவன் அந்த தனிப்பெரும் கருணை கொண்ட கந்தவேல் உங்கள் கூடவே இருந்து உங்களை காப்பாற்றுவான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறாரு. அது எப்படி சொல்கிறாருன்னா, சலங்கானும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டை கஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்த நன்னூல் அலங்கார நூற்றில் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே அப்படிங்கிற. மன்னருக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யமனுக்கு பயப்படவே வேணாம், புலிக்கும் பயப்படாத, கரடிக்கும் பயப்படாத, யானைக்கும் பயப்படாது, நரகம் வந்துடும் பயப்படாத, எதுக்கும் பயப்படாது. கந்தர் நன்னூலிலே அந்த அலங்காரத்திலே நூற்றில் ஒரு கவி நீ கற்றறிந்திருந்தாலே இது எதுக்குமே நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா தப்பு செய்ய மாட்டேன், வாழ்க்கையில் உனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிடும்.
தப்பு செய்ய மாட்டேன். என்னை விடவா தப்பு செஞ்சவே நீ அப்படிங்கிறார் அருணகிரி. என்னை விடவா தவறு செஞ்சிட போகிற நீ, என்னை தடுத்தாட்கொண்ட அந்த கந்தவேல் அவனுக்கு விரும்பி நான் தந்த இந்த பாமாலையிலே இந்த 100 பாடல்களிலே ஒரு பாடலை சொன்னால் ஓடி வந்து உன்னை காப்பாற்றிட மாட்டானா?
அருமையா.
உன்னை நல்வழி படுத்திட மாட்டானா? உனக்கு மோட்சம் தந்துட மாட்டானா? யமனிடத்திலிருந்து உன்னை காத்து விட மாட்டானா?
அதனால் என்ன செய்கிற, நீ 100 பாடலும் பாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஒரு பாட்டாவது பாடு.
அப்பயே கூட பாருங்க என் மக்களை, சரி ரொம்ப வேணாம், நீ உனக்கு இதை கொடுத்துறேன் கையில், நீ இதை மட்டும் முடிச்சுக்க போதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதாவது இந்த 100 பாடலும் அவசியம் பாடணும் அவர் சொல்லவே இல்லை.
ம்.
ஒன்று பாடு, ஒரு பாடலை மனனம் செஞ்சு அனுதினமும் அந்த கந்தவேலை நினைந்து உருகி பாடு.
ம்.
நீ எந்த இடத்திலும் எவருக்கும் பயப்பட வேண்டிய அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சலங்கானும் வேந்தர் தமக்கு மஞ்சார் யமன் சண்டை கஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார் துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தநன்னூல் அலங்கார நூற்றில் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே அப்படின்னா, இதுக்கு மேலே அந்த முருகப்பெருமான் மீது அவர் கொண்ட பக்தி, அன்பு, நம்பிக்கை, இதுக்கு என்ன வந்து குறை சொல்ல முடியும்?
ம். ம். ஒன்று சொல்லணும்.
அந்த அளவுக்கு சொல்கிறாரு.
ம்.
இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம், கந்தர் அலங்காரத்தை பற்றி பேசணும், அருணகிரியை பற்றி சொல்லணும், அவர் செய்த அந்த பாமாலையை பற்றி பேச வேணும் என சொல்லி பழனியில் நான் ஒரு கந்த அலங்காரம் புத்தகம் வாங்குகிறேன்.
ம்.
100 பாடல் அதில் இருக்குது. ஒவ்வொரு பாடலாக பாடிட்டே படிச்சுக்கிட்டே வரும்போது நான் அனுதினமும் சொல்லக்கூடிய இந்த 5 பாடல்களுடைய வரிசை எண் தெரியணுங்கிறதுக்காக தான் அந்த புத்தகம் வாங்கினேன்.
ம்.
அந்த புத்தகத்தை வாங்கி இந்த வரிசை எண்ணை எழுதி வச்சு நூல் பயன் அப்படின்னு சொல்லி சலங்கானும் வேந்தர் தமக்கு மஞ்சார் யமன் சண்டை கஞ்சார் அந்த ஒரு பாடல் போட்டிருக்கு. அதை நான் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டேன். ஓ, அப்போ அலங்காரம் பாடினவங்களுக்கு அலங்காரம் நூற்றில் ஒரு கவி சொன்னவருக்கு இத்தனை பெருமை உண்டா, இத்தனை கணம் உண்டா அப்படின்னு எனக்கு ஒரே ஆச்சரியம்.
ம். ம். ம்.
அருணகிரி எப்படி சொல்லியிருக்கார் பாரு.
ம்.
இந்த முறை கொஞ்சம் அவசர கதியில் வீட்டிலேருந்து புறப்பட்டு சென்னைக்கு வரணுங்கிற தன்மையில் அந்த புத்தகத்தை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
ஒரு சின்ன ஒரு கலக்கம், அந்த புத்தகம் வேணுமே, புத்தகம் இருந்தால் கொஞ்சம் தெளிவாக பேசலாமே, என்ன செய்யலாம் என யோசித்து எனது அருமை சகோதரர் திரு சந்திரசேகர்னு சொல்லி ஒருத்தர், அவருக்கு உடனே அலைபேசியில் தொடர்பு கொண்டு, எனக்கு ஒரு உதவி செய்யணுங்க தம்பி, kandar alangaram PDF வடிவில் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் அனுப்பி வைங்க, புத்தகம் வாங்கி வச்சுருந்தேன், வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அது குறித்து கொஞ்சம் பேச வேண்டிய சூழல் இருக்கிறனால எனக்கு அது வேணும்னு சொன்னேன்.
ம். ம்.
ஒரு 2-3 நிமிடங்களுக்குள்ளே அந்த PDF எனக்கு அனுப்பி வச்சுட்டாரு.
ம்.
அது உள்ளே போய் பார்க்குறேன், 100 பயன், அந்த 100 பலன், இந்த கந்தர் அலங்காரத்தை பாடினால் என்னெல்லாம் பலன் கிடைக்கும் சொல்லி அருணகிரி 7 பாடல் எழுதியிருக்காரு.
ம்.
அப்போ அவர் முதலில் நான் வாங்கின புத்தகத்தில் ஒரே பாடல் தான் இருக்குது.
ம்.
அப்போ 100 பாடல்கள் பாடி முடிச்சுட்டு நூல் பலன் நூல் பயன் என சொல்லி ஒரு பாடல் பாடியிருக்கிறாருன்னு நான் நினச்சிட்ருக்கிறேன்.
ம்.
அப்போ அந்த முருகப்பெருமான் கந்தவேல் என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, என் மீது பாமாலை தொடுத்த எனது அன்பிற்குரிய அருணகிரி 100 பாடல்கள் முடித்து விட்டு 100 பயனாய் 7 பாடல் தந்திருக்கிறான், தெரியுமா உனக்கு?
ம். ம்.
தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லாமல் சொல்லிதானே புத்தகத்தை மறக்க வைத்தான்.
ம்.
என்னுடைய நண்பர்கிட்ட அலைபேசி மூலமாக நான் வந்து எனக்கு PDF வடிவில் அந்த kandar alangaram கொடுங்கன்னு சொல்லி வாங்குகிறேன். வாங்கி பார்க்குறேன், 7 பாடல்.
ம்.
ஓ, நூல் பயனாக 7 பாடல் தந்திருக்கிறாரா? அதில் 7வது பாடல் அவர் சொல்லியிருக்கார் ஒரு விஷயம். அங்கே தான் அந்த வேலுக்கு அவர் தந்த கணம் வந்து நான் மெய்சிலிர்த்து போனேன்.
ம்.
அப்போ கந்தப்பெருமான் வந்து என் மீது கருணை கொண்டு அந்த புத்தகத்தை மறக்க வைத்து, இல்லைப்பா 100 பயன் 7 பாட்டு தந்திருக்கான் அருணகிரி, நீ ஒரு பாட்டை படிச்சுக்கிட்டு சலங்கானும் வேந்தர் தமக்கு மஞ்சார் யமன் சண்டை கஞ்சார்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற, இல்லை இல்லை 7 பாடல் இருக்குன்னு சொல்லி அந்த பிடிஎஃப்ல அனுப்பி நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அந்த 7வது பாடல் அவர் என்ன சொல்லியிருக்காரு? சூளம் பிடித்து பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலும் அஞ்சேன், கடல் மீதெழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகனவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
ம்.
என்ன ஒரு பாட்டு பாருங்க. சூளம் பிடித்து யம பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலமும் நான் அஞ்சேன், எனக்கு அந்த கவலையே கிடையாது.
ம். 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 ம்.
கடல் மீது எழுந்த, பார்க்கடலை கடைஞ்சாங்களா? கடல் மீது என்ன வந்தது?
ம்.
அழகால விஷம் வந்ததா?
விஷம் வந்து.
கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
ம்.
துணைங்கிறது வந்து 2 மேட்டர் இருக்குது, அது சொல்கிறேன். அபிராமி பற்று சொல்வார், அந்த இடத்துல வெளித்துணையேன்னு சொல்வார், இங்கே மெய்த்துணையேன்னு சொல்வார்.
ம். ம்.
துணை என்பது கூட வரும், நமக்கு ஒரு ஆபத்துனா ஓடி போயிடும், அது ஒரு துணை.
ம். ம்.
விழுத்துணை மெய்த்துணை அப்படின்னா காலமெல்லாம் முன்னின்று நம்மை காக்கும்.
ம்.
அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
தமிழில் வந்து துணை என்று சொன்னாலே அது என்னது? நம்ம கூட வர்ற ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு தாயோ தந்தை ஏதோ ஒன்று சொல்லலாம்.
ம். நண்பரா இருக்கலாம். வேற யாரோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ம். ம்.
நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு துன்பம், சிக்கல் என சொல்லும்போது அதை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு, கண்டும் காணாமலும் இருந்துருச்சு அப்படின்னா அது துணை இல்லை.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? அப்படி யமன் என்னை பின்தொடர்ந்து வர்றான்னு வச்சுக்கோ, கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
ம்.
அந்த மெய்த்துணையே அதை அழுத்தி சொல்லணும். அது மெய்யான துணை, எப்பொழுதும் என் கூட இருந்து அந்த வேல் என்னை காக்கும்.
ம்.
அருமை.
அவ்வாறு சூளம் பிடித்து யம பாசம் சுழற்றி அந்த யமன் வரும்பொழுது முருகன் வரணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ம்.
அவன் திருக்கை வேல் வந்து எனக்கு முன்ன நின்று எனக்கு மெய்த்துணையாய் நிற்கும்.
ம்.
எப்படி வந்து அபிராமி பட்டரை பற்றி இங்கே கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறாரு. அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்ல வச்சது நீ தான். இன்னைக்கு பௌர்ணமி வரணும்னு சொல்லி மன்னன் சரபோஜி ஆணையிட்டு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
பௌர்ணமி வரணுமா இல்லை வர வேண்டாமா, நீ முடிவெடுத்துக்கோ,
ஏன்னா தலையை வந்து எடுத்துருவோன்ட்டாரு. இல்லைன்னா நெருப்பில் போட்டு.
நெருப்பில் போட்டுரு அப்படின்ட்டாரு.
ம்.
அப்படிங்கிற போது சொல்ல சொன்னது நீ தான், சொல்ல வச்சது நீ தான்.
ம். ம்.
அப்போ பௌர்ணமி வர வைக்கணும், அது ஓம் பொறுப்பு.
ம்.
அது எனக்கு ஒன்றும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
arunagirinathar சொன்ன மாதிரிங்கய்யா, என்னங்க இது எழுதுனதே அவர் சொல்லி தானே எழுதுன ரெஸ்பான்சிபிலிட்டி அது மாதிரி தான்.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் மெய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீல் நடவீர் இனிதே.
ம்.
அழகாக சொன்னார்.
ஆமாம்,
இந்த பாட்டெல்லாம் இந்த கவியெல்லாம் இந்த செய்தியெல்லாம் நான் சொல்லலை, எல்லாம் அவர் சொன்னது.
அது மாதிரி அவர் அபிராமப்பட்டவரும்.
அந்த மாதிரி அபிராமி பட்டர் என்ன சொல்லிட்டாரு? விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்கள் மைமை குன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அருணகிரி அடுத்து அடுத்து வழுத்தி அழகாக சொல்கிற மாதிரி அவர் என்ன ஆரம்பித்தார்? விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே. இவங்களோட எனக்கு என்ன ஓட்டு, எனக்கு நீ தான் துணை. அந்த முதல் பாடலே கொடுக்குறாரு.
ம்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர முடியோர். உதிக்கும் சொன்னேன் இல்லையா, உதிக்கின்ற செங்கதிர்னு ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே.
ம்.
நீ சின்ன துணை இல்லை எனக்கு, ஜென்ம ஜன்மாந்திரமாக என்னோடு வரக்கூடிய விழுத்துணை. அதையே தான் இங்கே அருணகிரி சொல்கிறாரு. வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே. அப்போ அந்த துணை மெய்த்துணையாய் கூட வருவது வேல். சூளம் கொண்டு பாசம் சுழற்றி யமன் வந்தா விட்டுருவானா என் முருகன்?
ம்.
அவன் வந்து எதிர் நின்று யமனை விரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் திருக்கை வேல் வந்தால் போதும், யமன் வந்து என்ன காணாமல் ஓடிடுவார், தெரிச்சு போயிடுவார்.
ம்.
அதனால் வேலை பிடி, வேலை பிடித்தவனின் காலை பிடி என சொல்லி அந்த வேலுக்கு கனம் கொடுக்குறாரு.
நிச்சயமா.
கந்தபுராணத்தில் ஒரு செய்தி, இந்த இடத்துல வந்து வேலுக்கு வந்து அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் எவ்வளோ அற்புதமான ஒரு கணம் தந்திருக்காரு, அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி கேட்குற போது, அதை பார்க்குற போது மெய் சிலிர்த்து போகுது.
கந்தன் அவதாரம் செய்தாச்சு. சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்து அவன் செய்த திருவிளையாடல்கள் எல்லாமே முடிஞ்சு ஒரு வாலிப பருவம் எய்தி சூரனோடு போருக்கு புறப்படுற நேரம்.
ம்.
ஏறக்குறைய போருக்கு தயாராயாச்சு.
புறப்படுற நேரம்.
நீ உன் அவதார நோக்கம் என்ன என்பதை ஈசன் எடுத்து சொல்லி நீ சூரனை வதம் செய்ய வேண்டும். ஆதலால் எமது சக்திகளால் உனக்கு அழிவில்லை எனச் சொல்லி அவனுக்கு யாம் வரம் தந்திருக்கிறோம். என் சக்தியாக பிறந்திருக்கும் நீ சென்று அவனை போரிலே வென்று வர வேண்டும் மகனே அப்படின்னு சொல்கிறாரு. அச்சமயம் 6 திருமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு முருகப்பெருமான் நிற்கிறாரு. ஈசன் ஏகாதச ருத்ரமூர்த்தின்னு அவங்களுக்கு ஒரு திருநாமம் உண்டு.
ம்.
11 அவதாரம் 11 மூர்த்தங்களாக இருப்பான் ஈசன்.
ம்.
அதுக்கு ஒரு சான்று என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது ராவணனுடைய கதையை சொல்லணும் இந்த இடத்துல.
ம்.
தசகண்ட ராவணன் 10 தலை தவம் இருக்கிறான். ஈசனை நோக்கி தவம் இருக்கிறான். தவம் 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 போயிட்டுருக்கு. ஈசன் வந்த பாடில்லை. ஒவ்வொரு தலையாக வெட்டி எரிய நெருப்பில் போட்டானோ.
ம்.
10 தலையும் எடுத்து நெருப்பில் போடும் பொழுது ஈசன் தோன்றி.
ம்.